ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை சியா சீடு வச்சு ஒரு கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம ரெசிபி எப்போயுமே Eggless RECIPE தாங்க. கேக் டின்னு நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்குவோம். நான் 7க்கு 7 கேக் டின் எடுத்துருக்கேன். ஆயில் அப்ளை பண்ணிட்டு பட்டர் பேப்பர் போட்டுக்கலாம். சைடில் எல்லாமே ஆயில் அப்ளை பண்ணிடலாம். சியா சீட் வந்து 4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம கோதுமை வச்சு தான் செய்ய போகிறோம். அதே போல் ரா சுகர் போட்டு தான் செய்ய போகிறோம். 4 டீஸ்பூன் சியா சீடில் 1/4 கப்பு பால் ஊற்றிக்கலாம். நல்லா திக்கான பால் ஊற்றிக்கிறேன். ஊற்றி அப்படியே நல்லா கலக்கி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். அது ஊறணுன்னா நம்ம இந்த மாவெல்லாம் ரெடி பண்ணுற அளவு ஊறினா போதும். எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். நம்ம அந்த மேலே இருக்க தோல் கொஞ்சமாக துருவி எடுத்துக்கலாம். அந்த உள்ளே இருக்க வெள்ளை வரக்கூடாது, மேலே இருக்க அந்த மஞ்சள் மட்டும்தான் வரணும். உள்ளே இருக்க வெள்ளை வந்துச்சுன்னா நம்மளுக்கு கேக் கசப்படிச்சிடும். இந்த எலுமிச்சை பழத்தில் தோல் ரொம்ப சன்னமாக இருக்குங்க. நான் சும்மா ஒரு பிஞ்சளவு தான் எடுத்தேன், அதுக்கு மேலே எடுக்கலை. அப்புறம் கேக்கு வந்து கசந்து போயிடும். ஜூஸ் வந்து புளிஞ்சு வச்சுக்கலாம். சியா சீட் லெமன் கேக் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. லெமன் ஜூஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். எல்லாமே அப்படியே 2 தடவை ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். 1/4 கப்பு ஆயில் எடுத்துக்கலாம். அந்த எலுமிச்சம் தோல்லையே போட்டுடலாம் அந்த ஆயிலை. இப்போ ஊற வச்சுருக்க சியா சீடும் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கெட்டிமாக இருக்குது பாருங்கள், கலக்கிடலாம். இப்போ மறுபடியும் ஒரு 1/4 கப்பு பால் ஊற்றிக்கிறேன். மொத்தமாக அரை கப் பால் ஊற்றிருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். உப்பு 2 பிஞ்ச் அளவு போட்டுக்கிறேன். எலுமிச்சை பழம் ஜூஸ் பாருங்கள், நான் அளந்து காமிச்சிடறேன். ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை பழம் ஜூஸ் இருக்குது. 15 ml table spoon இது போட்டு நல்லா கலக்கிட்டு பொடிச்ச சர்க்கரை அரை கப்பு போட்டுக்கிறேன். இதுலேயே நான் வந்து ரா சுகர் தான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவுமே போட்டு ஜலிச்சிக்கலாம். 1/4 கப்பு மில்க் பவுட்ரும் போட்டிருக்கேன். இதில் மில்க் பவுட்ரு ஆப்ஷனுங்க, விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஜலிச்சிட்டு நம்ம கலக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஜலிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், கோதுமை பேக்கிங் போட்டுடலாம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கி விட்டுடலாம். நல்லா ரொம்ப நேரம் கலக்க வேண்டாம், ஓரளவுக்கு மிதமாக கலக்கிக்கலாம். கேக்குக்கு எப்போயுமே மாவு வந்து ரொம்ப நேரம் கலக்கக்கூடாது. பாருங்கள், இந்தளவுக்கு கெட்டியமாக இருக்குது. 1 டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றிக்கிறேன். இந்த வேலை செய்யும் போதே அவன் வந்து 180யில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த 1 டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றினோடனே சரியாக போச்சு. பார்க்கறதுக்கே பாருங்கள் பேட்டரி எவ்வளோ நல்லாயிருக்கு. அந்த சியா சீட்லாம் பாருங்கள் எப்படி தெரியுது பளிச்சுன்னு. அப்படியே எடுத்து கேக் டின்னில் போட்டுடலாம். சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். வாயில் சும்மா கருக்கு கருக்குன்னு கிடைக்கும், நல்லாயிருக்கும். கேக் டின்னில் போட்டு கேக் டின்னில் பேட்டர்லாம் லெவல் பண்ணிக்கலாம். ஒரு டூத்பிக் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏர் பபிள்ஸ் எல்லாம் வெளியே வரும். ஒரே மாதிரி பேக் ஆகி வரும். இந்த மாதிரி செஞ்சோம்னாக்கா செஞ்சுட்டு 2 தடவை டேப் பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்துகிட்டு போய் அவனில் வச்சிடலாம்.
180யில் 25 நிமிஷம் ஆச்சு எனக்கு பேக் ஆக்கிறதுக்கு. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா வந்துருச்சு. கரெக்டாக 25 நிமிஷத்தில் என்னோடய ஒன்றில் பேக் ஆகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஒயர் ரேக் மேலே வச்சு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரூம் டெம்பரேச்சர் வர வரலும் ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சைட்லலாம் கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து கமுத்தோம்னா நம்ம கேக்கு அழகாக வந்து விழுந்துருங்க. பாருங்க, கேக் அழகாக வந்துச்சு. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த சியா சீடு லெமன் கேக் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேக்கும் பாருங்கள், ஒரே மாதிரி பொங்கி வந்திருக்கு. அப்படியே கட் பண்ணிக்கலாம். எங்கள் பேரன் தான் கட் பண்ணுறாங்க. நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. கேக் கூட ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கேக்கு பார்க்கும்போது பாருங்கள், நடுவில் சியா சீட்லாம் எவ்வளோ அழகாக தெரியுது. சாப்பிடும்போதும் அருமையாக இருக்குங்க. Thank you.